Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தம் மிக மிக விசேஷமானது எப்படி என்று நாம் பார்க்கலாம். பொதுவாக பிரம்ம முகூர்த்தம் என்பது இரவு நேரமும் அதிகாலை பொழுதும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சந்தி இணையும் நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு உள்ள ஒரு 1.5 மணி நேரம் பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தம் மிகவும் சிறப்பான நேரமாகும். இந்த நேரத்தில் எழுந்து நாம் தியானம், நடைப்பயிற்சி, யோகா எல்லாம் செய்தால் நமக்கு நன்மைகள் ஏராளமாக கிடைக்கும். நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளம் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் அன்றைய தினம் முழுவதும் நாம் சுறுசுறுப்பாக செயல்படுவோம். இந்த நேரத்தில் காற்று மண்டலத்தில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். மேலும் சுத்தமான காற்றை நாம் சுவாசிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். எப்பேற்பட்ட நோயாளியாக இருந்தால் கூட இந்த நேரம் என்பது அவர்களுக்கு கொஞ்சம் தெம்பை தரத்தான் செய்யும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு உண்டு. மேலும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் விளக்கேற்றி வழிபட்டு வந்தோமானால் நமக்கு சகல செல்வங்கள், ஏராளமான நன்மைகள்லாம் கிடைக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாம் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு உண்டு. சாதாரண மாதங்களில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்துக்கு இந்த அளவுக்கு சிறப்புகள் உண்டு. இது ஒரு பொதுவான விதி. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் உள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு தனி சிறப்பு உண்டு, அதிகமான சிறப்புகள் உண்டு. பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று. அந்த அளவுக்கு சிறப்பு வைத்து அந்த மாதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் இந்த மார்கழி மாதம் என்பது தேவர்களுக்கு தட்சிணாயனம். இந்த மார்கழி மாதத்துடன் தட்சிணாயனம் முடிவடைகிறது. அதாவது இந்த மார்கழி மாதம் என்பது தேவர்களுக்கு அதிகாலை பொழுதான பிரம்ம முகூர்த்த நேரம். நமக்கு எப்படி 4 to 6 பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்கிறதோ அதுபோல் அந்த தேவர்களுக்கு 4 to 6 அதிகாலை பொழுது, அவர்களுக்கும் இது பிரம்ம முகூர்த்த நேரம். எனவேதான் இந்த மாதத்தை சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள் நம் பெரியோர்கள். தேவர்களுக்கே உரித்தான இந்த மார்கழி மாதம் என்பது அவர்களுக்கு உரித்தான பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் விளக்கேற்றி வழிபட்டால் குளித்துவிட்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும். அவ்வாறு செய்தோமானால் நமக்கு ஏராளமான நன்மைகள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அதைவிட அதிகமாகவே கிடைக்கும், சகல செல்வங்கள் கிடைக்கும். இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தம் என்பது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது. தேவருக்கு இது பிரம்ம முகூர்த்த நேரம். அதுதான் எனவே தான் நம் பெரியவர்கள் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலே எழுந்து கோயிலுக்கு சென்று நாம் இறைவனை வழிபட வேண்டும் என்று வகுத்துள்ளார்கள். அவர்கள் உரித்தான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாமும் எழுந்து வழிபடுவோம். எனவே இந்த மார்கழி மாதத்தில் பொதுவாக அனைவருமே சீக்கிரம் எழுந்து விடுவார்கள்.
இது சந்தேகமில்லை. எழுந்துவிட்டு குளித்துவிட்டு கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு வருவார்கள். ஆகவே அந்த மாதத்தில் நாம் அதிகாலை பொழுதில் விளக்கேற்றி வழிபட்டு வந்துவிட்டால் நமக்கு எல்லா குறையும் தீரும், எந்த பிரச்சனைகளும் இருக்காது. வாழ்வில் சகல செல்வங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்பது எல்லா ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். நாம் வாழ்வில் செழிப்புடன் இருப்போம். அந்த இறைவன் அருளால் நமக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த மார்கழி மாதம். அதன் பிறகு தை மாதம் வந்துவிட்டால் உத்தராயணம் ஆரம்பித்து விடும். உத்தராயணம் என்பது தேவர்களுக்கு பொழுது விடிந்து விட்டது என்று அர்த்தம். எனவே மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தம் என்பது மிகவும் விசேஷமான ஒரு நேரம். தேவர்களுக்கு விசேஷமான ஒரு நேரம், மனிதர்களுக்கும் விசேஷமான ஒரு மாதம். எனவே இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்துக்கு என்று தனி சிறப்புகள், ஏராளமான சிறப்புகள் எல்லாம் உள்ளது. மற்ற மாதங்களில் உள்ளதை விட இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு மிகவும் சிறப்பு அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்வோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு.